ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் நல்லா நினச்சின்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். மனோஜ் வந்து விஜயா திட்டிகிட்டு இருக்காங்க, உன்னை நான் எப்படிலாம் வளர்த்தேன், ஏன்டா அந்த மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைம்மா நான் காசுக்கு என்ன பண்ணுறது, நான் ஃபாரின் போகணும், நீங்களும் வீட்டை போய் அடமானம் வச்சு காசு தர மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, ரோஹிணி ஹெல்ப் பண்ண முடியாது சொல்லிட்டா நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து புலம்புறாரு. ஏன்டா நமக்குன்னு இருக்கிறது இந்த வீடு ஒன்று தான், அதனால தான்டா அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அண்ணாமலை சார் இருந்துட்டு விடு, அவன் ஏதோ பரிகாரம் பண்ணான் தானே அப்படி சொல்கிறான், ரோஹிணி அவனை போய் உள்ளே கூட்டிகிட்டு போய் குளிக்க வைமா அப்படின்னு சொல்கிறாரு. உள்ளே கூட்டிகிட்டு வந்தது ரோஹிணி வந்து மனோஜை திட்டுறாங்க, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் அம்மாவும் வந்து வீட்டு பத்திரத்தை வச்சு காசு தர மாட்டேன்ட்டாங்க, நீ எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது சொல்லிட்டு அப்புறம் நான் வேறு என்ன தான் பண்ணுறது, வேலைக்கு போகலன்னு சுற்றி எல்லாரும் என்னை கேவலமாக பார்க்குறாங்க, நீ கூட என்னை திட்டுறல்ல அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. அதுக்காக இவ்வளோ கேள்த்தரமாக இந்த மாதிரி பண்ணணுமா, நான் வந்து வேறு ஏதாவது திங்க் பண்ணலாம், நம்ம வேறு ஏதாவது ஐடியா பண்ணலாம், அது வரைக்கும் இந்த மாதிரி எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை கட்டி பிடிச்சிட்டு ரோஹிணி வந்து அழறாங்க. அடுத்த சீனில் வந்து ஸ்ருதி வந்து ரவியோட ஹோட்டலுக்கு போயிட்டு ரவியை வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. உன் வீட்டுக்கு நான் வரமாட்டாங்க, வந்து அவங்க அப்பா அம்மா ஏதாவது பேசுவாங்க, தேவையில்லாம பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி ரவி சொல்கிறாரு. அங்கே யார் கூப்பிட்டா வா உன் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. என்ன திடீர்னு இந்த மாதிரி பேசுகிற, அதுக்கப்புறம் மனசு மாறிட மாட்டியா அப்படின்ட்டு ரவி கேட்குறாரு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, இப்போதைக்கு எனக்கு வீட்டுக்கு போகணும்னு தோணுது, கிளம்பி வா அப்படின்னு சொல்கிறாங்க. ரவி ரொம்ப ஹாப்பியாக சரி ஓனர்கிட்ட சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. ரவி வீட்டுக்கு வரதை பார்த்துட்டு அண்ணாமலை சார் என்ன நீ மட்டும் தான் வரியா அப்படின்னு கேட்குறாரு. ரவியோட ஸ்ருதி வந்ததை பார்த்துட்டு ரொம்பவே ஹாப்பி ஆகிடுறாரு. விஜயா விஜயா வா யார் வந்திருக்கா பாரு அப்படின்னு கத்துறாரு. அதோட விஜயா வந்து பார்த்துட்டு அவங்களும் செம்ம ஹாப்பி ஆயிடுறாங்க. ரெண்டு பேரும் உள்ளே வாங்கன்னு கூட்டிகிட்டு வராங்க. அண்ணாமலை சார் வந்துட்டு நீங்கள் வந்ததில் ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்கிறாரு. இருக்கட்டும் அங்கிள், பழசெல்லாம் நினச்சி எதுவும் பண்ண போகிறதில்ல, நடந்தது நடந்தது தான், இதுக்கப்புறம் ஃப்யூச்சரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. கேக்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்னம்மா கேக் வாங்கிட்டு வந்திருக்கோம், உனக்கு பிறந்த நாளான்னு விஜய் கேட்குறாங்க. இல்லை ஆண்டி நாங்கள் வீட்டுக்கு வந்திருக்கோம்ல, அதை செலிப்ரேட் பண்ணலாம் சொல்லிட்டு ஸ்ருதி வந்து கேக்கை கட் பண்ணிவிட்டு ரவிக்கு விட்றாங்க. அதே மாதிரி ரோஹிணி கிட்ட கொடுத்து மனோஜ் கூட்ட சொல்கிறாங்க, மீனா கிட்ட கொடுத்து முத்து கூட்ட சொல்கிறாங்க. அடுத்து விஜயா கிட்டையும் அண்ணாமலை சட்டையும் கொடுத்து அவங்களையும் ஊட்ட சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா, ஒரு சண்டைக்கு அப்புறம் மீட் பண்ணும்போது யார் எப்படி பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பம் இருக்கும், இன்றைக்கி அது மாதிரி இல்லாமல் இந்த டேவே ரொம்ப ஹாப்பியாக ஆக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் சொல்கிறாரு. நடந்ததை இனிமேல் நம்மளால் மாற்ற முடியாது அங்கிள், இனிமேல் எப்படி இருக்க போகிறோங்கிறத மட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து இதை எல்லாருக்கும் கொடுத்துருங்க மீனா, எனக்கு கொஞ்சம் சுடு தண்ணி மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. அண்ணாமலை சார் இருந்துட்டு இப்போ இருக்கிற பிள்ளைங்க இவ்வளோ தான், இனிமேல் அது எல்லாரையும் ஒன்றா நடத்தப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜயாக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. அடுத்து மாடியில் ரவியும் மனோஜும் வந்து நடந்த பிரச்சனை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. முன்னெல்லாம் ஜாலியாக இருந்தோம், இப்போ அடுத்து என்ன நடக்கணும் பயத்திலே இருக்க வேண்டியதாக இருக்குன்னு ரவி சொல்கிறாரு. என்னடா உனக்கு கல்யாணம் ஆறு மாதம் தானே ஆகுது, அதுக்குள்ளே இப்படி புலம்புறேன்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்கும்போதே முத்து வந்துடுறாரு. என்னடா திருப்பியும் கல்யாணத்தை பற்றி பேசி புலம்பிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு.
நான் உன்னை அவ்வளோ தூரம் வந்து ரெஸ்டாரண்ட்டில் கூப்பிட்டேன், நீ வரல, இப்போ பொண்டாட்டி கூப்பிட்டோடனே பின்னாடியே வந்துட்டல அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. என்ன பண்ணுறது, பொண்டாட்டிக்கு பயந்துட்டு தானே இருக்க வேண்டியதாக இருக்குது. நீ கூட மண்டபத்தில் அண்ணி பேச்சை கேட்டுட்டு இருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, வாயை திறந்த சண்டை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்கிறாரு. முத்து இருந்துட்டு ஆமாண்டா உன் மாமனார் அன்றைக்கி என்னெல்லாம் பேசினாரு அப்படின்னு ஆரம்பிக்க மனோஜ் டேய் இப்போ தாண்டா அந்த பிரச்சனைலாம் ஓஞ்சிருக்கு, நீ உன் வாயை மூடிட்டு கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இன்றைக்கி எபிசோட் இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.